என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
தளபதி சொல்வார், டேய் உன் பிராண்ட் அழிக்கிறதுதான்டா நான் எக்ஸ்போர்ட்ன்ற மாதிரி. ஓம் சக்தி parasakthi திமுக ஒரு தீய சக்தி, இது ரெண்டு போயிட்டு இருக்கா. இது ஒரு பக்கம்னா உண்மையாலுமே இவங்க பிராண்ட் அழிக்கிறாங்க பசங்க லேப்டாப்ல. அதை பார்த்தீங்கல்ல, ரெண்டு பேருடைய முகத்தை போட்டா ஃபர்ஸ்ட் முகத்திலே தான் வச்சு தேய்க்கிறாங்க. அப்போ இதுல இருந்து ஒரு விஷயம் புரியுதா? சின்ன பசங்க கூட உன்னை பார்த்தா பயப்பில்லை போட அப்படின்ட்டு அழிக்கிறாங்களா இல்லையா? அழிக்கிறாங்களா இல்லையா சார்? அண்ணே சொல்றா, அண்ணே சொல்றா, உங்களுக்கு தானே கடைசி படம்னு சொன்னீங்க. இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு தான் கடைசி படம் மாதிரி தெரியுது அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தேன். அது யாருன்னு நமக்கு தெரியல, ஆனா வீடியோ பார்த்தேன்.
தம்பி பொங்கலா? ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்துடைய டீமை டெல்லிக்கு கூப்பிடுறதுக்கான வேலை என்ன இருக்கு, என்ன காரணம் இருக்கு?
கூப்பிட்டோன்னே இவங்க போவாங்கன்னு தெரிஞ்சிருக்கு. இல்லை, நீங்க கேட்டதான் நானும் சொன்னேன், கூப்பிட்டோன்னே வந்துடுவாங்கன்னு தெரிஞ்சிருக்கு. இல்லை கூப்பிட்டோன்னே போயிட்டாங்க. கூப்பிட்டோன்னே யார் சார் போவா?
கூப்பிட்டவங்க தான்.
bjp யோட கூட்டணி போய் விடுவார் என்று இவங்களே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு தளபதி விஜய் அவர்களே bjp யின் பிடிஎம்னு சொல்றாங்க. ஆனால் ஒட்டுமொத்த பேரும் திமுக அதிமுக அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் bjp யோட கூட்டணி போன கட்சிகள். நான் சும்மா தூக்கி குப்பையில போட்டாலும் போடுவேன் என் ஓட்டை, ஆனால் உனக்கு போட மாட்டேன்டான்னு நோட்டாக்கு போட்டாங்களா இல்லையா? அந்த மாதிரி ஒரு கட்சியை உள்ளே கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே உட்கார வச்சு ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு சொல்ல வச்சது யார் சார்? சும்மா சொல்கிறேன், உன்னுடைய வன்மத்தை வெளிப்பாட்டு நிப்பாட்டிக்கணும். எவ்வளோ உங்களுக்கு எகத்தால இருந்தா அக்கா குஷ்பு திரு குஷ்புன்னு இருப்பீங்க இல்லை? அவங்கள பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது சார்? நான் வன்மையாக கண்டிக்கிறேன் சார். annamalai அக்கா குஷ்பு வந்து திரு குஷ்புன்னு சொல்லி நீங்கள் பேசுனது வந்து உங்களோட வன்மத்தை வெளிக்காட்டுதா அப்படின்றது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நமிதா அவர்கள் குஷ்பு அவர்கள்லாம் வந்து கட்சியில் சேர்ந்தப்ப நான் என் ரூமில் இந்த ஸ்டிக்கரை கிழிச்சிட்டேன்னு சொன்னார். ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? அந்த கருப்பில் ஸ்டிக்கரை கிழிச்சிட்டேன்னு. எதுக்காக அந்த வார்த்தையை நீ சொன்னீங்க அன்னைக்கு?
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தவெகவினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சூப்பர். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் வாழ்த்துக்கள் சார்.
திராவிட பொங்கல் நல்வாழ்த்துக்கள். திராவிட பொங்கல் இன்றைய தினம் வந்து சமத்துவ பொங்கல், திராவிட பொங்கல் எல்லாமே வந்து இன்றைய தினம் வந்து செய்யப்பட்டிருக்கு.
தீயசக்தி பொங்கல்.
parasakthi Pongal, தீய சக்தி இல்லை parasakthi பொங்கல், அப்புறம் டெல்லியில மோடி பொங்கல் எல்லாமே நடந்திருக்கு.
அ, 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 அ. ஆ.
எப்படி பாக்குறீங்க?
அது மோடி பொங்கலுக்கு ஓடி பொங்கலா இங்கிருந்து நிறைய பேரு.
அது வருவோம்.
ம் ம் ம்.
திராவிட பொங்கல், சமத்துவ பொங்கல், மோடி பொங்கல், உங்களுக்கு எந்த பொங்கல் ரொம்ப பிடிச்சிருந்தது?
ஆ. ஆ.
நீங்க பார்த்ததுல எது நல்லா இருந்தது?
எனக்கு சக்கரை பொங்கல் தான் பிடிக்கும், சாத்தா பொங்கல் பிடிக்காது. ஆமாம் சார், யதார்த்தமாக சொன்னால் அதானே உண்மை. எல்லாருக்கும் சக்கரை பொங்கல் பிடிக்கும்ல, குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கும்.
எல்லாருக்கும் சக்கரை பொங்கல்.
ஆனால் எல்லாருக்கும் இந்த பொங்கல் பிடிக்குமா? இப்போ நீங்கள் சொன்னீங்களே அந்த கன்றாவியான பொங்கல்லாம் யாருக்கும் பிடிக்காது.
ஏன் திராவிட பொங்கல் பிடிக்காதா?
ம்.
திராவிடம் தானே, அப்புறம் என்ன?
சார், அதை யார் செய்கிறான்னு ஒன்று இருக்குல்ல சார், புரியுதுங்களா? எல்லாரும் செய்கிற பிரியாணி பாய் செய்கிற பிரியாணி மாதிரி வந்துருமா? அந்த மாதிரி தான் திராவிடம்ன்றது. நீங்கள் இந்த திராவிடம்ன்ற சொல்ல வச்சுக்கிட்டு இங்கே மக்களை எந்த மாதிரி வதைக்கிறீங்கன்னு ஒரு விஷயம் தான் இருக்கணும் சார். இனிமேட்டு ஓப்பனாக சொன்னால் தளபதி சொன்ன வார்த்தைக்கு மாதிரி தான், இனிமேட்டு TVK வைசஸ் தீய சக்தி தான். புரியுதுங்களா? இந்த திராவிட கூட்டம் அப்படின்ற ஒரு பேரில் இங்கே இவங்க உட்காந்துக்கிட்டு நம்ம மக்களை வதைக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, இவர்களை இன்றைக்கு காலையில் போகியில் வச்சு எரிக்கிற மாதிரி இந்த தேவையில்லாத பழைய ஆணிலாம் வச்சு எரிச்சதாக கேள்விப்பட்டேன். பார்த்தீங்களா?
3000 ருபீஸ் கொடுத்துருக்காங்க பெர் ஃபேமிலிக்கு.
எதுக்கு? எப்படி கம்மாங்க கம்மாங்க?
3000 rupees per family பொங்கல் செலிப்ரேஷனுக்காக கொடுத்துருக்காங்க.
ஆ. ம்.
ம் <laughs>
நீங்கள் என்ன கொடுத்தாலும் வாங்கிப்போம், ஆனால் எங்கள் அண்ணன் தளபதி விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்.
ம்
முடிஞ்சா? அப்புறம்
அப்புறம் என்னதான் 3000 கொடுத்தாச்சு.
ஆ,
மக்களுக்கு எல்லாரும் இப்ப எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதான் நம்ம சொல்லியாச்சே, என்ன
பணியாளர்களுக்கு வந்து ஓய்வூதியம், பழைய ஓய்வூதிய திட்டம், அது இதெல்லாம் எல்லாமே பண்ணியாச்சு.
அவ்வளோலாம் ரிஸ்க் எடுக்காதீங்க, அவ்வளோலாம் ரிஸ்க் எடுக்காதீங்க.
இது எதிர்கட்சிகள் பேசவே முடியாது.
ரெண்டே சப்ஜெக்ட் தான்.
எதை பத்தி பேச? இதை இன்னைக்கு பாருங்க, நேத்து பாருங்க, தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை அண்ணன் சேகர் பாபு போய் அவங்க வீட்லயே உட்காந்து பேசி சால்வ் பண்ணியிருக்காரு.
ம்.
பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டத்தை அண்ணன் அன்பில் மகேஷ் பேசி கலந்தாலோசிச்சு 2500 ரூபாய் எக்ஸ்ட்ரா தரோம், 15,000 ரூபாயை கொடுத்துருவோம் மாசம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ம்.
இருந்தாலும் போராடுவோம்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க நுங்கம்பாக்கத்துல.
அந்த பயம் இருக்கணும். ஆமாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திற்கும் இனி பொங்கல் முடிய போது, தை பிறந்த பிறகு இனி என்ன அந்த மாதிரியான வேலையெல்லாம் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம செய்ய போகிறோம்னு ஒரு விஷயம் இருக்குது சார். இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு திமுக ஆட்டோமேட்டிக்காக அந்த பயம் வந்துருச்சு. ஒவ்வொரு விஷயத்தையும் சால்வ் பண்ண பார்க்குறாங்க. பட் நீங்கள் சொன்னது தான், ரேஷனில் 3000 கொடுத்தேல என்ன செஞ்சாலும் சரி, அவங்க நம்ம மக்கள் சொல்கிறது ஒரு ஆள் பாக்கி இல்லாமல் சொல்கிறாங்க சார். இப்போ காமன் பீப்புள் வரைக்கும் என்ன வந்துட்டாங்க, நீ என்ன கொடுத்தாலும் வாங்கிப்போம், ஓட்டு விஜய் அவர் தான் போடுவோம். பச்சை பிள்ளைய வச்சு இவங்க பிராண்டை அழிக்கிறாங்க சார். தளபதி சொல்றாரு, டேய் உன் பிராண்ட் அழிக்கிறதுனா நான் எக்ஸ்பர்ட்ன்ற மாதிரி. ஓம் சக்தி parasakthi, திமுக ஒரு தீய சக்தி, இது ரெண்டு போயிட்டு இருக்கா. இது ஒரு பக்கம்னா உண்மையாலுமே இவங்க பிராண்ட் அழிக்கிறாங்க பசங்க லேப்டாப்ல. அதை பார்த்தீங்கல்ல, ரெண்டு பேருடைய முகத்தை போட்டா ஃபர்ஸ்ட் முகத்திலே தான் வச்சு தேய்க்கிறாங்க.
பாத்தீங்களா இல்லையா? இப்ப அதுக்கு என்ன செக்கிழுத்து செக்கிழுத்து கல் உடைச்சு சம்பாதிச்சு உன் காசுல நீ லேப்டாப் கொடுத்த, ஏன் அப்படித்தானே?
உங்களுக்கு கஷ்டப்பட்டு உங்களுக்கு வந்து லேப்டாப் கொடுத்தா சொன்னபடி வாக்கு நிறைவேற்றுறாங்களா இல்லையா? கொடுத்தாங்கல்ல, அதுதான் விஷயம்.
டேய்
கொடுத்தா அதுல எவ்வளோ இது இருந்தா நீங்க அதுல போட்டு திண்ணற போட்டு அழிச்சு vijay போட்டோ ஒட்டுவீங்க.
ம்
வாரண்டியே கிடையாது போ.
அப்ப இதுல இருந்து ஒரு விஷயம் புரியுதா? சின்ன பசங்க கூட உன்னை பார்த்தா பயப்பில்லை போட அப்படின்ட்டு அழிக்கிறாங்களா இல்லையா? அழிக்கிறாங்களா இல்லையா சார்?
அழிச்ச நிறைய ஒரு சிலர்லாம் அழிச்சாங்க, வீடியோஸ்லாம் வந்துச்சு பார்த்தோம்.
ஒரு சிலர் இல்லை சார். நீங்க எங்க இப்ப காட்டுங்க, அந்த மொசரை இருக்கிற 2 போட்டோ இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ எங்கிட்டாவது இருக்கா காட்டுங்க. இப்ப லேப்டாப் ஒரிஜினல் அப்படியே இருக்கணும், இருக்கா
அதெல்லாம் வச்சிருப்பாங்க. 10 லட்சம் லேப்டாப் கொடுத்துருப்பாங்க, 10 லட்சம் பேரவா மாத்திருப்பாங்க.
சார்? 10 கோடி பேர் இருந்தாலும் இங்கே மாறிடுவாங்க சார். ஏன்னா இவங்க பண்ணி வச்சிருக்க வேலை அந்த மாதிரி. அதனால வந்து அதான் சொல்லல, உன் பிராண்ட் அழிச்சாச்சு, உள்ள பார்த்தீங்கன்னா தளபதி வந்தாச்சு. லேப்டாப்ல மட்டும் வரல, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் வந்திருக்காரு, ஒவ்வொரு இளைஞர்களோட எண்ணத்துக்குள்ளேயும் வந்திருக்காரு. இந்த தீய சக்தியை திரத்துறதான் நம்ம வேலை. ம்
நீங்க திராவிட பொங்கல் இதெல்லாம் நம்ம பேசும்போது இந்த மோடி பொங்கல் அதையும் பற்றி நம்ம பேச வேண்டியிருக்கு.
ம் ம்
டெல்லியில மோடி பொங்கல் மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களோட வீட்டில் நடந்திருக்கு. சரியான ஒரு டீமை வந்து அங்க இறக்கியிருக்காங்க மோடி பொங்கல்ல.
பொங்கல் நல்ல அழுத்தங்கள், அதான் அவர் சொன்ன வாழ்த்து.
ஆமா,
பொங்கல் நல்ல அழுத்தங்கள்.
இன்னொரு பக்கம் அந்த பொங்கலுக்கு போன டீம் வந்து ஒரு பெரிய டீம், பெரிய சக்சஸ் கொடுத்துட்டு நேத்து சக்சஸ் மீட் எல்லாம் முடிச்சிட்டு
ம் இங்க இருங்க, நான் அதிகாரப்பூர்வமா டிவிக்கில லேபிள் ஆயிட்டேன். இதுக்கு மேல என் வாய் ஏதாவது கிளறாதீங்க, நான் இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன்.
நேத்து வெற்றி விழா நடந்துச்சு. சுதா கொங்கரா வெற்றி விழா நடந்துச்சு.
என்னது வெட்டி விழாவா? வெட்டி விழா.
வெற்றி விழா சக்சஸ் மீட் நடந்துச்சு. ஆனா சுதா கொங்கராக்கு மட்டும் ஒரு குழப்பம், இது ஹிட்டா ஃபிளாப்பா, என்ன நடக்குது
அவங்களே அவங்களே டிக்ளேர் பண்ணிட்டாங்க தானே?
என்னன்னு தெரியல. பாவம் அவங்க வேற ஏதோ
இல்லை அவங்க என்ன சொன்னாங்க? இது படம் ஃபெயிலியரா சக்சஸான்னு தெரியல.
சக்சஸான்னு தெரியல அப்படின்ற ஒரு இதுல இருந்தேன். ஆனா ஊடக நண்பர்கள் எல்லாம் பார்த்துட்டு சொல்லும்போது எனக்கு ஒரு இது வந்துருச்சு, இது சக்சஸ் தான் தெரியல.
ம் ஓ, அப்போ உங்களுக்கு தெரியல. தேட்டரில் இன்டர்வல்ல அவங்க செஞ்ச சம்பவம் உங்களுக்கு தெரியல.
அது ஒரு பக்கம்.
ஆ
ரெண்டாவது அந்த படத்தோட கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் ஒருத்தர் vijay ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, எங்களுக்கு எதிராக நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்றாங்க, நிறைய வந்து பழைய படத்தோட வீடியோஸ்லாம் எடுத்து கட் பண்ணி போடுறாங்க அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஓ
அப்புறம் சுதா கொங்கராவே vijay ஃபேன்ஸ் வந்து நிறைய இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அதனாலேயே வந்து நிறைய படத்துக்கு வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஆயிடுச்சுன்ற மாதிரியும் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க.
ம் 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 ஐயா, எங்கள் பிள்ளைங்களை எங்கள் தம்பிமார்களை தப்பு சொல்லாதீங்க. நீங்கள் சொந்த செலவில் சூனியம் வச்சதுக்கும் நீங்களா போய் சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிட்டதுக்கும் நம்ம பசங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ஏன் சார் என்ன சொந்த செலவுல சொன்னீங்கன்னா சொல்லுங்க சார்.
என்ன இல்லை, அது அவங்கள தான் புலம்புறாங்க. சக்ஸஸா ஃபெயிலியரா தெரியல, அதுன்றாங்க இதுன்றாங்க. ஒரு ஆள் டெல்லியில போய் உட்காந்துட்டு சிரிக்கிற.
ஆனா எனக்கு புரியவே இல்லை, ஹிந்திக்கு எதிராக படம் எடுத்து செம்மையா ஒரு இது பண்ணிட்டு எல்லாம் இங்க பண்ணிட்டு அங்க போய் எங்க உட்காந்துரு, யோ மிலிட்ரி நீ எங்க எங்கன்ற மாதிரி அந்த மொத்த டீமும்.
ம் அதுல சமூகத்தை பொறுத்து இந்த ஜிவி பிரகாஷ்லாம் தம்பி நிறைய பொங்கிலாம் அப்பப்போ பேசுவாப்புல. ஆனா எல்லாம் அங்க போய்
ஆமா, அது தெரியல.
இதுல இப்ப எனக்கு புரியல, இது எதுக்காக இந்த டீமை கூப்பிடுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
ஒண்ணு, காங்கிரஸ்க்கு எதிராக அந்த காலத்துலயே நீங்க ஒரு படம் எடுத்ததுனால இது காங்கிரஸ்க்கு எதிரானது படமா அப்படின்னு கூப்பிடுறாங்களா?
சார், நீங்கள் இவ்வளோலாம் கேட்குறீங்கல்ல, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லவா? நான் இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன். அண்ணே சொல்கிறா, அண்ணே சொல்கிறா, உங்களுக்கு தானே கடைசி படம்னு சொன்னீங்க, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு தான் கடைசி படம் மாதிரி தெரியுது அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தேன். அது யாருன்னு நமக்கு தெரியல, ஆனா வீடியோ பார்த்தேன்.
தம்பி பொங்கலா?
தம்பி பொங்கலா கம்பி வச்சு நெம்முன பொங்கலாலாம் நமக்கு தெரியல சார். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்த கள நிலவரம் இதுதான். அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்களேன், நீ
இல்ல சார், ஒரு படம் வந்திருக்கு, அந்த படத்துடைய டீமை டெல்லிக்கு கூப்பிடுறதுக்கான வேலை என்ன இருக்கு, என்ன காரணம் இருக்கு?
கூப்பிட்டோன்னே இவங்க போவாங்கன்னு தெரிஞ்சிருக்கு,
மேல
கூப்பிட்டோன்னே வந்துருவாங்கன்னு தெரிஞ்சிருக்கு.
மேல you continue.
இல்லை, நீங்க கேட்டதான் நானும் சொன்னேன், கூப்பிட்டோன்னே வந்துருவாங்கன்னு தெரிஞ்சிருக்கு. இல்லை கூப்பிட்டோன்னே போயிட்டாங்க. கூப்பிட்டோன்னே யார் சார் போவா?
கூப்பிட்டவங்க தான். இல்ல சார், நான் சீரியஸா கேட்கிறேன். இப்படி ஒரு விஷயம் நடக்குது இல்ல, இப்போ ஒரு படம் எடுத்திருக்காங்க, அந்த படத்துல நடிச்ச 3 பேர் மட்டும் போயிருக்காங்களே.
ம் ம் ம்
மியூசிக் டைரக்டர் 2 பேர் ஹீரோ, இன்னொருத்தர் மியூசிக் டைரக்டர், இவங்க 3 பேர். ஏன்னா இதுல ஜிவி பிரகாஷ் ஏற்கனவே மோடியை மீட் பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு அப்படின்னும் போது அது ஒரு ஓகே, இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம், ஜிவி பிரகாஷை வச்சுப்போம். இவங்க 2 பேரும் சிவகார்த்திகேயனும் ரவி மோகனும்
தெரியல சார் எனக்கு. அதாவது இல்லை, பிடிபட்டாங்க.
பிடிபடலையா? என்ன காரணம்? காரணம் என்ன? பிடிபட்டுட்டாங்க, காரணம் பிடிபடலையா?
இல்லை இல்லை, அதாவது நல்ல ஒரு லாஜிக்கான ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க சார். உள்ளபூர்வமாக இங்கே மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒருபோதும் சில தீய சக்திகள் அவங்க கூட இருக்கக்கூட கூட்டணி இருக்கக்கூடிய சில சக்திகள்கிட்ட போய் அடிமையாக மாட்டாங்க. இது உள்ளூரில் ஒன்று தீய சக்தினாக்கா அது இந்தியா முழுக்க சில வேலைகளை செய்யக்கூடிய அது ஒரு தீய சக்தியாக தான் இன்றைக்கு வந்து பெரும்பாலான நபர்கள் சொல்கிறார்கள் அரசியலில். அதை சொன்னது யார் தெரியுமா? stalin அவர்கள். நல்லா புரிஞ்சுங்க. குறிப்பாக சொன்னது அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இருந்து யாரெல்லாம் ரொம்ப சொல்லியிருக்காங்க bjp வந்து மிக மோசமான தீய சக்தின்னு சொல்கிறதுல stalin, திருமா, இந்த திமுக கூட இருக்கக்கூடிய இந்த குரூப்ஸு, இந்த குரூப்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த குடும்பத்தில் உள்ள ஒரு நபர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி எடுத்த ஒரு படத்தில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகர்கள் அவர்கள்லாம் சேர்ந்து அங்கே போய் குத்த வச்சு உட்காந்துருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சொல்லுங்கள்? இல்லை சும்மா சொல்லுங்கள்.
இல்ல, எனக்கு எதுவும் கருத்து இல்லை.
இதெல்லாம் பேச வேண்டியது விஷயமே இல்லை, தூக்கி போடுங்க சார். மக்களுக்கு தெரியும் சார் யார் என்ன யார் இங்கே யார் யார்.
இல்ல சார், இப்படி ஒரு சம்பவம் வேறு யாருக்காவது நடந்திருந்தா, ஏன்னா இது ஒரு உள்ள இருந்தோ வெளியே இருந்தோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த படம் யார் எடுத்தது, இதோட ப்ரொடியூசர் யாரு, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணது யாருன்றது எல்லாம் நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரிகிற விஷயம் தான்.
ம் ம் ம்
ஆனா இவங்களை வந்து அவங்க வந்து கூப்பிட்டு வச்சு ஒரு விழால வந்து வர சொல்லியிருக்காங்கன்னா என்ன மாதிரியான புரிதல் நமக்கு வேணும்?
சார் எல்லாம் ஒரே கூட்டணி தான் சார் ஆரம்பத்துல இருந்து. உங்களுக்கு என்ன புதுசா இருக்கு? bjp யோட கூட்டணி போய் விடுவார் என்று இவங்களே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு தளபதி விஜய் அவர்களே bjp யின் பிடிஎம்னு சொல்றாங்க. ஆனா ஒட்டுமொத்த பேரும் திமுக, அதிமுக அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் bjp யோட கூட்டணி போன கட்சிகள். ஆனா இவனுங்க பிடிஎம்னு ஒத்துக்க மாட்டாங்க. இது எப்படி இருக்கு நீங்க சொல்லுங்க பாப்போம். ரொம்ப வேடிக்கையான விஷயம். நல்லா பாருங்களேன். இந்த கிறுக்கு பைய கூட்டத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஒண்ணுமே சீரியஸாக சொல்றேன் சார். நீ போய் கூட்டணி வச்சுக்கிட்ட, நீ இன்னும் சொல்லப்போனால் பாபர் மஸ்ஜித் இடிச்சதுக்கப்புறம் கூட்டணி வச்சுக்கிட்ட சார். நோட்டா கூட போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க சார். அவங்க நல்லா யோசிச்சு பாருங்க, தெரியும்ல, நம்மலாம் பார்த்துருக்குறோம். டேய், அதாவது நான் சும்மா தூக்கி குப்பையில போட்டாலும் போடுவேன் என் ஓட்டை, ஆனால் உனக்கு போட மாட்டேன்டான்னு நோட்டாக்கு போட்டாங்களா இல்லையா? அந்த மாதிரி ஒரு கட்சியை உள்ளே கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே உட்கார வச்சு ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு சொல்ல வச்சது யார் சார்? stalin என்ன செஞ்சுட்டு இருந்தாரு உங்களுக்கு தெரியும். அப்போ ஒட்டு மொத்தமாக இந்த நான் நேற்று போட்ட பதிவின்படி தான் 3 தலைமுறையாக 3 எழுத்து கட்சியிடம் மண்டியிட்டு கிடக்கும் மானஸ்தர்கள் எல்லாம் எங்கள் தலைவர் தளபதியை குறித்து பேசலாமான்னு கேட்டேன். உனக்கு என்ன அருகதை இருக்குது? அவ்வளோதான். இவங்களை பற்றி இதுக்கு மேலே பேசுறது வேஸ்ட் தான். நம்ம நல்ல விஷயம் பேசலாமே. பொங்கல் எதுவுமே நல்ல விஷயம் பேசினா மக்களுக்கு
அதுதான் அந்த நல்ல விஷயத்துக்கு தான் இப்போ வரேன். ஒரு தமிழருக்கு எதிராக வந்த ஒரு பிரச்சனை இன்னொரு தமிழர் கண்டிச்சு வெளியே போட்டிருக்க, வேற எந்த தலைவருமே அதை பண்ணலை. அதுக்கு வந்து நானும் வந்து கண்டிக்கிறேன். அதுக்கு அவருக்காக நிற்காததை நானும் கண்டிக்கிறேன்.
ஒரு மலையாளிக்கு எழுந்த பிரச்சனையை தமிழர் கண்டிச்சாரா?
ஒரு தமிழருக்கு எதிராக மகாராஷ்டிராவில் வந்த எதிர்ப்பை இன்னொரு தமிழர் கண்டிச்சிருக்கார்.
ஓ,
முன்னாள் தலைவர் annamalai அவர்களை வந்து மும்பையில் இருக்க மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தாக்கரே பிரதர்ஸ் வந்து தாக்கியிருக்காங்க.
ம், தாக்கிருக்காங்க.
ஆமா, வாயிலேயே வந்து தாக்கியிருக்காங்க. அடுத்த தடவை மும்பைக்கு வந்தீங்க அப்படி இல்லை அறிக்கை, அடுத்த தடவை மும்பை வந்தீங்கன்னா காலை வெட்டுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க annamalai அவர்களை.
ஆ, ஓ, யாருக்கு? annamalai காலை வெட்டிடுவேன்ட்டு.
annamalai காலை வெட்டிடுவோம்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
சரி, ம்,
அதுக்கு annamalai நீ முடிஞ்சா வெட்டிப்பாரு, நான் மறுபடியும் வருவேன் அப்படின்னு அவர் வந்து பதில் சவால் விட்டுட்டாரு.
நம்ம ஊர் நினச்சிட்டாப்ல.
சென்னைக்கு வந்து இங்க சென்னைக்கு வந்து விட்டுட்டாரு. அதை சென்னையோ எங்கேயோ ஊர் வந்து அதை அறிக்கையை கொடுத்துட்டாரு, சொல்லிட்டாரு.
சரி, ஓ, ஆ ஆ ஆ
டக்குன்னு அண்ணன் எந்திரிச்சு, seeman அண்ணன் எந்திரிச்சு, பார்த்தீங்களா அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நமக்கு அவங்களுக்கும் 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், கருத்து முரண் இருக்கலாம், கொள்கை ரீதியாக வேறு வேறுபாடுகள் இருக்கலாம்.
ம்.
ஆனால் நம்மளாம் வந்து வேடிக்கை பார்த்துருக்கோம். 20 தமிழர்கள் ஆந்திராவில் சுட்டுக் கொல்லப்பட்டப்ப நம்ம வேடிக்கை பார்த்தோம், மீனவர்கள் கடல்ல சுட்டுக் கொல்லப்பட்ட வேடிக்கை பார்த்தோம். இனிமே அதெல்லாம் வேடிக்கை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்காரு அண்ணன்.
அண்ணன் எங்க வேடிக்கை பார்த்தாரு? நீ மும்பையில் ஏற்கனவே போய் உட்காந்து bjp க்கு ஓட்டு கேட்டால் தானே, நீ வேடிக்கை பார்த்தன்றீங்க?
எல்லாரும் இப்படியே கரெக்டா சொன்னீங்கன்னா அப்புறம் அவங்க என்னதான் பண்ணுவாங்க?
சாகட்டும் சார். நீ மும்பையில் போய் bjp ஓட்டு கேட்டியா கேட்கல?
bjp கேட்கல, தமிழ்ச்செல்வனுக்காக கேட்டேன், தமிழர்ன்றதுக்காக கேட்டேன்.
எந்த சிம்பிளுக்கு? எந்த சிம்பிளுக்கு?
எந்த சிம்பிளுக்கு? எந்த சிம்பிள்ன்றது முக்கியம் இல்லை, யாருன்றது தான் முக்கியம்.
தமிழ்ச்செல்வன் தம்பி,
தமிழ்ச்செல்வன்
தம்பி அவருக்கு ஒரு தம்பி.
எனக்கு இந்த லிஸ்ட்லாம் முதல்ல விட்டுட்டு உனக்கு எத்தனை அப்பன், எத்தனை சித்தப்பன், எத்தனை தம்பி, எத்தனை எத்தனைன்றதெல்லாம் நீங்கள் லிஸ்ட் அவுட் கொடுத்தீங்கன்னா அப்புறம் பேசலாம். bjpக்கு ஓட்டு கேட்டீங்களா கேட்கலையா? அதே மாதிரி இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொன்னீங்களா இல்லையா? 2 திராவிட கட்சி அழிக்க போறேன்னு சொல்லிட்டு போய் இந்த பக்கம் சசிகலா மீது எடப்பாடி அவர்களையும் சேர்த்து வைக்கிறேன்னு போய் அங்கே போய் குத்த வச்சு உட்காடுறீங்க. இந்த பக்கம் stalin வீட்டில் போய் உட்காந்து குத்த வச்சிருக்கீங்க. ஏன்பானாக்கா மூக்கா முத்த இறந்துட்டாரா இங்கே போய் விசாரிக்கிறேன். ஏய், துக்கம் நடந்த வீட்டுக்கு போய் விசாரியானா சம்மந்தம் இல்லாமல் இங்கே போய் உட்காடுற.
துக்கம் நடந்த வீட்டுக்கு போனா நான் ரொம்ப துக்கமாயிடுவேன். அதனால
துக்கம் நடந்த வீட்டில் போய் உட்காந்து துக்கம் விசாரியானா அதை விட்டுட்டு திமுக வீட்டில் போய் உட்காந்து stalin துக்கம் விசாரிக்கிறீங்கன்னும் பொழுது, சரி annamalai க்கு ஒரு பிரச்சனைனா seeman வந்து குரல் கொடுக்குறார் அப்படின்றத நம்ம எப்போ பேசணும்? இப்படிதான் அவர் செயல்பட போடுவார் சார். இலையின், அதாவது என்ன, மலரின் நிழலிலும் இலையின் அடியிலும் அண்ணன் seeman இளைப்பாறுவார்னு சொன்னோமா இல்லையா? மனமகிழ்ச்சியோடு உலாவுவார்னு சொன்னா இல்லையா? நீங்க புலி அந்த பக்கம்லாம் போகாத நீங்க இல்ல போயிடுச்சா?
நான் அன்னைக்கே சொன்னேன், அதனால தான் இப்ப கண்ட்ரோலா வாயை மூடிட்டு உட்காந்துருக்கேன்.
சரி தெரியுதா என்ன சொன்னீங்க சொல்லுங்க.
நான் என்ன சொன்னேன்னு எனக்கு தெரியும்.
நீங்க என்ன அண்ணனை சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்பெல்லாம் போக மாட்டேன்னு சொன்னீங்களா? என்ன சொன்னீங்க?
கமான் டைகர், அததான் சொன்னேன்.
ஸோ இன்னைக்கு அவர் எங்க போய் எங்க செட்டில் ஆகணுமோ செட்டில் ஆயிருக்கார் சார். இதெல்லாம் ஒரே கேட்டகரி குரூப்பு. நல்லா யோசிச்சு பாருங்க. vijay அவர்களை தமிழ்நாட்டில் எதிர்க்காத கட்சி எந்த கட்சி? எல்லா கட்சியும் எதிர்க்கிறான். அப்போ எல்லாருமே வந்து அவங்களுக்கு தெரியுது, ஒட்டு மொத்தமாக சமரசம் இல்லாமல் இவர் மக்களுக்காக நிற்கிறாரு. நம்ம வந்து அங்கே வந்து பெரிய முதலாளிக்கு சின்ன முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கணுன்றதுக்காக இந்த குரூப்ஸ் இது எல்லாம் அந்த அல்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்கு. விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க.
இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அண்ணனை பத்தி பேசிட்டு இருக்கும்போது தம்பியை பத்தியும் பேச வேண்டியிருக்கு. அதே நேரத்துல நேற்றைய தினம் வந்து ராகுல் காந்தி அவர்கள் jananayagan குறித்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தார்.
ம் ம்
அது பெரிய வைரலா பேசு பொருளா போயிட்டு இருக்கு. அந்த ட்வீட்டுக்கு மேல ஒருத்தர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இதுதான் வந்து தமிழ் இனத்தின் ஒரு திரைப்படத்தின் மீது நடத்தப்படும் இதுதான் வந்து தமிழ் இனத்தின் கலாச்சாரமா அப்படின்னு வந்து, கள்ளச்சாராயம் இல்ல கலாச்சாரம்,
தமிழினத்தின் கலாச்சாரம். ஓ,
கலாச்சாரமா அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கிய நிர்வாகி வந்து போட்டிருக்காரு அவருடைய ட்வீட்ல.
இந்த கலாச்சாரம், இந்த களைச்சு களைச்சே இவங்களுக்கு பழகுனதுனால கலாச்சாரமா சார்?
கலாச்சாரம்
இருங்க பார்ப்போம் யார் இது.
எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவர் தான், எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவர் தான், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவர் தான்.
நல்லா தெரிஞ்சவர். சரி சரி, நம்ம சேட்டை பிரதரா? ஒரு திரைப்படம் தான் தமிழ் கலாச்சாரம் என நினைத்து கொண்டுள்ளார். நாம் தமிழர்ல
என்ன அப்படி சொல்ல, நாம் தமிழர்னு சொல்லணும்.
கர்மத்தை அந்த சிம்பிளை கூட நான் செய்ய மாட்டேன், புரியுதுங்களா? அதாவது நாம் தமிழென்ற இலக்கியம் தெரிகின்ற, அதிகாரம் தெரிகின்ற, சொற்பொழிவு தெரிகின்ற, திருக்குறள் தெரிகின்ற, பயங்கரமா வீரவசனம் பேசுற.
பேப்பர் இல்லாம படிப்பாரு தெரியுமா? A4 sheet மட்டும்தான் வச்சிருப்பாரு, பேப்பர் இல்லாம தான் படிப்பாரு.
அதான் அதான் பார்த்தேன் பார்த்தேன் அந்த நிகழ்ச்சி நானும் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்
நீங்களும் நீங்க நேரடியா இப்ப பாத்துருப்பீங்களே.
நேரடியா
ஓகே ஓகே,
அது வேற. ஆனா இது வந்து தமிழ் கலாச்சாரம்.
நல்லா இருக்கு. அதுவும் நல்லா இருக்கு. ஏன் என்ன சும்மா கலாச்சாரம் அது இதுன்னு சொல்லிட்டு கலாச்சாரம்.
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கட்டும்.
ம் ம்
அதான் சார், வாய் வந்து பயங்கரமாக பேசுறது. நம்ம பெரிய புலி நினச்சிக்கிட்டு ஓவராக ஆட்டம் ஆடுறது. இங்கே பாரு, ஒன்றுனாவது இந்த ஆமகரி இந்த மான் ஊறுகாலாம் இப்போ தான் சாப்பிட்டாரு. எங்கள் அப்பத்தா காலத்துலேயே நாங்கள் புளி தொக்கு சாப்பிட்ருக்காங்க.
ம் புளி தொக்கு தானே, அது எல்லாரும் செய்ய முடியும்.
அதைத்தான் சொல்கிறேன், எல்லாம் செய்கிறாங்க, தெரியுதா இல்லையா?
இது இது இவரு இன்னொருத்தர் உங்களோட தம்பின்னு சொன்னீங்க இல்லையா, வயசுல கம்மி தம்பின்னு சொன்னீங்க இல்லையா, நல்லா தான் பேசுவாரு, அதெல்லாம் அண்ணன் அப்படின்னு தான் பேசுவார்.
அவ்வளோதான். ம் இங்கே பாரு. ஆ
அண்ணா அப்புறம் இருங்க சொல்றேன், சொல்லும் போதே தெரியும் உங்களுக்கு.
எந்த தம்பி சார்? ம் ம்
இந்த மாதிரி டெல்லியில இந்த மாதிரி எல்லாரும் வந்து கலந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா எல்லாரும் கலந்துகிட்டு இருக்காங்க, அண்ணன் எல்முருகன் வீட்டுல வந்து இவர் இருக்காரு, வந்திருக்காங்க, எல்லாம் வந்திருக்காங்க, திரு sivakarthikeyan, திரு ஜெயம் ரவி, அண்ணன் சரத்குமார், திரு குஷ்பு.
ஆ திரு குஷ்பு. ஏய் நல்லா கேட்டீங்களா?
திரு குஷ்பு.
annamalai annamalai என்ன ஆச்சு உனக்கு? annamalai தானே சொல்லியிருக்காரு இத.
நீங்க annamalaiன்னு சொல்லும் போது எனக்கு ஜனகராஜ் சொல்றதா ஞாபகம் வருது. annamalai உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குதுப்பா. ஏன் என்ன ஏங்க அவ்வளவு வன்மம்?
அதாவது சத்தியமா சொல்றேன், உன்னுடைய வன்மத்தை வெளிப்பாட்டு நிப்பாட்டிக்கணும். எவ்வளவு உங்களுக்கு எகத்தால இருந்தா அக்கா குஷ்பு திரு குஷ்புன்னு இருப்பீங்க இல்ல? அவங்கள பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது சார்? நான் வன்மையாக கண்டிக்கிறேன் சார். நீங்கள் கட்சி பேரம் இல்லாமல் ஒரு பெண்ணை வந்து வந்து இவர் இவ்வளவு கொச்சைப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசுறதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. வரவன் போகிறவெல்லாம் கிள்ளுகிற மாதிரி அந்த அக்காவை போட்டு நீங்கள் ஒம்புழுத்து கிடக்கிறீங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்ற ஒருத்தவன் இப்படி தான் பேசினான், சைதை சாதின்னு ஒருத்தன் இப்படி தான் பேசினா, டெல்லி வரைக்கும் கூப்பிட்டு அடிச்சு விட்டாங்க ஆப்பு. அங்கே போய் மன்னிப்பு கொடுத்துட்டு கேட்டு வந்தாப்புல. இப்போல்லாம் இவர்கள் செய்யக்கூடிய இந்த வேலையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் annamalai அக்கா குஷ்பு வந்து திரு குஷ்புன்னு சொல்லி நீங்கள் பேசுனது வந்து உங்களோட வன்மத்தை வெளிக்காட்டுதா அப்படின்றது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நமிதா அவர்கள் குஷ்பு அவர்கள்லாம் வந்து கட்சியில் சேர்ந்தப்ப நான் என் ரூமில் இந்த ஸ்டிக்கரை கிழிச்சிட்டேன்னு சொன்னார். ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? அந்த கருப்பில் ஸ்டிக்கரை கிழிச்சிட்டேன்னு. எதுக்காக அந்த வார்த்தையை நீ சொன்னீங்க அன்னைக்கு? இந்த கேள்வி வரும்ல இயல்பா. இது எவ்வளோ கேவலமான ஒரு உள்நோக்கத்தை கற்பிக்கிற மாதிரியான அர்த்தம் உங்களுக்கு புரியல. இன்னைக்கு குஷ்பு அவர்களை திரு குஷ்புன்னு சொல்கிறீங்கனாக்கா அக்கா சும்மாவே நல்லா ட்வீட்டு போடுவாங்க. இப்போ வந்து இது அவங்க இதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்க்கணும்.
தம்பி அறியாமல கொஞ்சம் வாய் தவறி பேசிட்டாருன்னு சொல்லிட்டு போறாங்க. வேற என்ன சொல்லுவாங்க, சொந்த கட்சிக்காரங்க, ஒரே கட்சிக்காரங்க, அதுல என்ன இருக்கு?
துப்புனா தொடச்சிப்பீங்க. சரி விடுங்க, ஏற்கனவே இப்படி தான் பிசுறு கிசுன்னு ஒருத்தர் பேசி சுற்றினாரு.
கண்டிப்பா சார், அடுத்தடுத்த நிகழ்வுகளில் தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி சார்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.